உபரத்தினங்கள், இப்போ நவரத்தினங்கள் நம்ம பார்த்துட்டோம். உபரத்தினங்கள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் இருக்குங்க. எல்லாத்தையுமே நம்ம சுருக்கமாக சொல்கிறேன். நவரத்தினங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்ததுனால உபரத்தினங்கள் நமக்கு நல்லாவே சீக்கிரமாக நம்ம தெரிஞ்சுக்குவோம். இதை வந்து பார்த்திங்கன்னா மகாரத்தினங்கள் அப்படிங்கிறது தான் அந்த நவரத்தினங்கள், சரிங்களா? அதுக்கு மாற்றாக அந்த நவரத்தினங்கள் அதிகமாக கிடைக்காது. அப்போ அதுக்கு நெருக்கமாக பலனளிக்கக்கூடிய சில கற்களை வந்து நவக்கிரகங்களோடு தொடர்ந்து ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய கற்களை தான் உபரத்தினங்கள் அப்படின்ட்டு நாம் இப்போ கொடுத்துருக்கேன். அதிர்ஷ்டம் அடைய வேண்டும். நவரத்னங்கள் அணியும் போது தவறான கல் அணிந்தால் நெகட்டிவ் பலனும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் உபரத்தினங்கள் தவறான கல் அணிந்தாலும் ஒரு நெகட்டிவ் பலன் வர்றதுக்கான வாய்ப்பு கிடையாது. உபரத்தின கற்கள் கொஞ்சம் விரிசலாகவோ ஓட்ட உடசலாகவோ இருந்துச்சுன்னாலும் கூட பெருமளவு வந்து தீய பலன்கள் கொடுப்பதில்லை. நவரத்தின கற்கள் ஓட்ட உடசலாக போயிடுச்சுன்னா குற்றமுள்ள கல் அணியும் போது அடிக்குது. உபரத்தின கற்கள் குற்றமுள்ள கற்கள் அணியும் போது அதுக்கு சார்ஜ் இல்லை, உயிர் இல்லை அப்படிங்கிற அளவில் வேலை பண்ணாமல் போயிடுமே ஒழிய நெகட்டிவ் பலன் கொடுப்பது வந்து கிடையாது, சரிங்களா? அதாவது நல்லா கவனிக்கணும். நவரத்தின கற்கள் தவறாக இருக்கும்போது நெகட்டிவ் பலன் கொடுக்கும். உபரத்தின கற்கள் தவறான கல்லாக இருந்துச்சுன்னா தீமையை கொடுக்காது, நெகட்டிவ் பலன் கொடுக்காது. ஆனால் நன்மையும் கொடுக்காம போயிடும், சரிங்களா? அந்த அளவுக்கு தான் இதனுடைய விஷயங்கிறதுனால நம்ம தைரியமாக போடலாம். அடுத்தது டோபாஸ். கனக புஷ்பராகத்திற்கு மாற்றாக டோபாஸ் கற்கள் இருக்கிறது. இதனுடைய கடினத்தன்மை 7.5ங்கிறதுனால ஓரளவு தாங்கும். இது வந்து இருமல், சளி, மஞ்சக்காமாலை, அஜீரணம், அல்சர் இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வெள்ளை வண்ணத்தில் இருக்கிறது வைரத்துக்கு மாற்றாக அணியலாம். புகை வண்ணத்துலையும் கிடைக்குது. இங்கே மூணாவது கல் கீழே இருக்கு பாருங்கள், இது புகை வண்ணம் அப்படின்னு சொல்லுவோம். இது மன இறுக்கம், பய உணர்வு இதுக்கெல்லாம் கூட சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இது டோபாஸ். இதில் உபர